ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் வந்து விதைகளை வந்து நான் சேகரித்து விதை பேர் வந்து நம்ம கொடுத்துருந்தோங்க நம்ம சேனலில். அதை கேட்டு வந்துட்டு இன்றைய தினம் வந்து எட்டு நண்பர்கள் வந்துட்டு நமக்கு கவர் அனுப்பியிருக்காங்க. இப்போ மூணு நாளாகவே நம்ம விதைகளை வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து எட்டு எட்டு பேர், முந்தா நேற்று எட்டு பேருக்கு அனுப்பினோம். இன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா எட்டு நண்பர்களுக்கு அனுப்பினோம். அப்புறம் இன்னைக்கு போஸ்ட்டில் வந்து புதுசாக நம்ம எட்டு நண்பர்கள் வந்து நமக்கு கவர் அனுப்பியிருக்காங்க. சரி, நம்ம நம்ம கவரை அனுப்பணும், Nivi's Garden சிஸ்டருக்கு அனுப்பணும், கவரை போய் சேர்ந்துருச்சா சேரலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் க அதை நினச்சிட்டே இருப்பீங்க. சரி, நம்ம ஒரு வீடியோஸுமே கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். இன்றைக்கி யார் யார் அனுப்பியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? கவிதா சிஸ்டர் வந்து சென்னையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. அப்புறம் வந்து பாஸ்கர் வந்துட்டு மயிலாடுதுறை அந்த நண்பரும் அனுப்பியிருக்காங்க. ஜெயசீலி அந்த சிஸ்டர் வந்து தூத்துக்குடிங்க. அப்புறம் வந்துட்டு யார் அனுப்பியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரேணுகா, இவங்க வந்துட்டு திருவண்ணாமலை. சாலினி சிஸ்டர் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து அனுப்பியிருக்காங்க. ஜெயா அந்த சிஸ்டர் வந்து தூத்துக்குடிங்க. அப்புறம் கலை பொன்னி அந்த சிஸ்டர் வந்து ராமநாதபுரம். அப்புறம் எஸ்தர் ராணி வந்துட்டு அந்த சிஸ்டர் குளத்தூர் சென்னை. இவங்க வந்து ஆ எட்டு பேருங்க. இந்த நான் பேர் படித்தது எல்லாமே இன்னைய தினம் வந்து நமக்கு போஸ்ட்லேருந்து வந்து கிடச்சது தான். நான் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன் எட்டு நண்பர்களை வந்து நான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு. சரி, அவளுக்கு ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம், ஏன்னா நம்ம அனுப்புறது போய் சேர்ந்துச்சா சேரலையான்னு சொல்லி நிறையா நினச்சிட்ருப்பீங்க. நம்ம வந்து வீடியோஸ்லேயே சொல்லிடலாங்கிறக்காக தான் இப்போ லேட்டாகவே நம்ம வீடியோஸ் கொடுக்குறேங்க. இவன் முடிஞ்சால் நாளை தினம் சனிக்கிழமை வந்து நான் அனுப்பிடுறேங்க. அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நான் வந்துட்டு திங் நாளை தினம் சனிக்கிழமை அனு அனுப்புகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து தந்துடுறேங்க. பார்த்து தெரிஞ்சு உங்களுடைய போஸ்ட்மேனை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.